நடுகாட்டில் ஆறாக ஓடிய சாராயம். புதருக்குள் பதுக்கி பதுக்கி வைத்திருந்த லாரி டியூபுகளை பொத்தல் போட்டு இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் லிட்டர் சாராய ஊரல்களை அழித்த போலீஸ். எஸ்பி மணிவண்ணனின் அதிரடி சாராய வேட்டை. வேலூர் மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களை தடுக்க மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மணிவண்ணன் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அதன் அடிப்படையில் வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு அருகே உள்ள அல்லேரி வனப்பகுதிகளில் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்காக பெரிய பெரிய ட்ரம்களில் ஊரல்கள் பதுக்கி வைக்கப்பட்டு சட்டத்திற்கு விரோதமாக கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுவதாக எஸ்பிக்கு வந்த தகவலின் அடிப்படையில் தனிப்படை அமைக்கப்பட்டு வனப்பகுதிக்குள் பத்துக்கும் மேற்பட்ட போலீசார் அதிரடி சோதனை நடத்தினர். அப்போது கள்ளச்சாராயம் காய்ச்சி லாரி டியூப்கள் மூலமாக நிரப்பி மாவட்டம் முழுவதும் மட்டுமல்லாமல் வெளி மாவட்டங்களுக்கும் அனுப்புவதற்காக முட்புதருக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சாராய டியூபுகளை கண்டுபிடித்தனர். அவற்றை அதே இடத்தில் கீழே கொட்டி அழித்தார்கள். அதேபோல் பேரணாம்பட்டு அருகே சாக்கர் மலைப்பகுதியில் சாராயம் காய்ச்சுவதற்காக தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் லிட்டர் சாராய ஊரல்களையும் கண்டுபிடித்து போலீசார் கொட்டி அழித்தனர்.